பிரியமானவர்களே, இன்று ஆண்டவர் வார்த்தை நம்ம சேர்ந்து தியானிக்கும்படி உங்களை வரவேற்கிறேன். இன்று ஏப்ரல் இருபத்தி நான்காம் நாள் என் அம்மா மிஸ்ஸஸ் எவாஞ்சலின் dhinakaran அவர்களுடைய பர்த்டே. ஸோ அவர்களுக்கு வாழ்த்துதலை தெரிவிக்க என்னோடு சேர்ந்து நீங்களும் வாழ்த்துங்க, ஜெபம் பண்ணிக்கொள்ளுங்க. இந்த யூடியூப்பில் பார்த்துட்டு இருந்த கமெண்ட்ஸ்லேயும் உங்கள் விஷயத்தை தெரிவிங்க. எங்கள் அம்மா அவர்கள் ஊழியத்தை மாத்திரம் செய்ய நேரத்தை செலவிடுவதில்லை, எங்களையும் ஒவ்வொருவர் வாழ்க்கையின் ஒவ்வொரு தேவை ஒவ்வொரு காரியத்திற்காகவும் அவங்க ஜெபிக்க அவங்க நேரத்தை ஒதுக்கி எங்கள் ஊழியத்தை அதன் மூலம் கட்டுகிறார்கள். நாங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறோம். நீங்களும் நிச்சயமாக அவர்கள் ஊழியத்தில் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறீங்க என்று நம்புகிறேன். அவங்கள தொடர்ந்து ஆண்டவருக்கு முன் இன்று தாங்கி நினைவு கூறுங்க. இன்று பிரியமானவர்களே, நம்ம நீதிமொழிகள் இருபத்தி எட்டு இருபத்தி ஐந்தாம் வசனத்தில் நாம் ஆண்டவர் சொல்வதை கேட்கிறோம். பெருநஞ்சன் வழக்கை கொழுவுகிறான், கர்த்தரை நம்புகிறவனோ செழிப்பான். இது உண்மை. எத்தனையோ பேர் நமக்கு எதிராக வழக்கு போடுறதுக்கோ இல்லை சண்டை போடுறதுக்குன்னே வருவாங்க. நம்ம ஒரு காரியத்தை நல்லா பண்ணும்பொழுது கோபத்தில் எரிச்சலில் வந்து சண்டை போடுவாங்க. நல்ல பேர் பெறும்பொழுது எதிர்ப்பார்கள். நம்ம ஏதாவது ஒன்று இன்ஹெரிட்டன்ஸை பெற்றுக்கொள்ளும் பொழுது, ப்ராப்பர்ட்டியோ லேண்டோ ஐஸ்வர்யத்தையோ பெற்றுக்கொள்ளும் பொழுது உடனே சமுதாயம் பார்த்தோ இல்லை உறவினர்கள் பார்த்தோ எதிர்க்க வருவார்கள், பிடுங்கிக் கொள்ள வருவார்கள். ஆனால் இதன் மத்தியில் நமக்கு கர்த்தர் என்ன செய்கிறார்? கர்த்தரை நம்புகிறவனோ செழிப்பான் என்று போட்டிருக்கு. இதுதான் ஆண்டவர் கொடுக்கிற ஆசீர்வாதம். இதன் மத்தியில் ஆண்டவர் செழிக்க வைக்கிறார். இதுதான் இஸ்ரவேலருக்கு அந்த தேசத்திற்கு நடக்கும் காரியம். பழைய காலத்துலேருந்தே வேதத்தின் நாட்கள்லேருந்தே பார்க்குறோம். அம்மோனியரோ சரி, அமலேக்கியரோ, மீதியானர்கள், இவர்கள் ஒவ்வொருவரும் இஸ்ரவேல் நன்றாக செய்யும் பொழுதெல்லாம் உடனே எதிர்க்க வருவார்கள், அந்த நாட்டை பற்றி கொள்ள வருவாங்க, அவர்களை அழிக்க வருவாங்க. ஆனால் ஒவ்வொரு தடையும் வரும்பொழுது ஆண்டவர் அவர்களை நிர்மூலமாக்கும்படி எழும்புவார், அவர்கள் வர விடுவார். வந்து அந்த போராட்டத்தில் வெற்றியை முழுவதுமாக இஸ்ரவேலுக்கு கொடுத்து ஆண்டவர் இஸ்ரவேல் பேரையே அந்த சம்பவத்தின் மூலம் பெருமைப்படுத்துவார். எல்லாரும் பயப்படத்தக்கதாக பெரிதாக்குவார். அவங்க ஐஸ்வர்யத்தையும் ஆண்டவர் பிடுங்கி கொடுப்பார். இன்றும் அதுதான் நடந்துட்டுருக்கு. எத்தனையோ தேசங்களில் பொல்லாத குரூப்ஸ் வந்து சிரியா மற்றும் லெபனான் மற்றும் ஈரான், பாலஸ்தைன், இவர்கள் ஒவ்வொரு தேசங்கள்ல இருந்தும் எதிர்க்க முயற்சி செய்கிறாங்க, போரிட முயற்சி செய்கிறார். ஆனால் ஆண்டவர் ஒவ்வொரு தடையும் பாதுகாத்து வெற்றி கொடுத்து ஆண்டவர் இஸ்ரவேல் குள்ள உள்ள ஆசீர்வாதத்தை ஒவ்வொரு ரீதியிலையும் அவர்களை பெருக தான் செய்கிறார். தொழில்நுட்ப ரீதியில சரி, ஃபார்மிங்கில் சரி, செக்யூரிட்டியில் சரி, இப்படி ஒவ்வொரு ரீதியிலையும் அவர்களை தலை சிறந்து நிற்கும்படி ஆசீர்வதித்து செழிக்க செய்கிறார். அதுதான் ஆண்டவருடைய செயல். நமக்கும் அப்படி செய்ய நிற்கிறார் பிரியமானவர். எதிர்ப்பு வரலாம், ஆனால் அதன் மத்தியில் ஆண்டவர் நம்மை செழிக்க செய்து பெரிதாக்கி நம் நாமத்தை இன்னும் ஆண்டவர் பிரபலமாக்குவார். இதை உங்களுக்கும் செய்வதை நீங்கள் பார்க்க போறீங்க. கர்த்தரை நம்புகிறவனோ செழிப்பான். பெற்றுக்கொள்வோமா அந்த ஆசீர்வாதத்தை? அன்புள்ள ஆண்டவரே, எங்களுக்கும் இப்பொழுது மனம் இறங்கும், மனம் இறங்கும், மனம் இறங்கும் சுவாமி. ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகள் தனிமையாக இந்த நேரத்தில் அவர்களுக்கு எதிராக இப்படி சண்டை போட வரும்பொழுது, பொய் சாட்சி சொல்ல வரும்பொழுது, குற்றச்சாட்டு சொல்லி வரும்பொழுது, பிடுங்க வரும்பொழுது, ஆண்டவரே அவங்க தனியாக போராடுறது போல இருக்கலாம். ஆனால் உம்மை நோக்கி, உம்மை நினைவு கூர்ந்து, உம்மை சார்ந்திருக்கும் உம் பிள்ளைகளை இன்று நீர் இந்த வசனத்தில் சொன்னது போலவே நினைவு கூறும் அப்பா. அவர்களுக்காக எழும்பும், இஸ்ரவேலுக்கு எழும்பும் தேவன், நீர் இன்றும் உம் பிள்ளைகளை உம் பக்கத்தில் வைத்து அவர்களுக்காய் நில்லும் சுவாமி. இதன் மத்தியில் உம் பிள்ளைகளை ஆசீர்வதித்து செழிக்கவே செழிக்க செய்யும் சுவாமி. ஒன்றும் ஆண்டவரே பொல்லாத ஜனங்கள் வந்து தொட முடியாதபடி, எடுத்துக்கொள்ள முடியாதபடி காப்பாற்றி பாதுகாத்து அவர்களை இன்னும் பெருக செய்யும்படி ஆசீர்வதியும். அவர்கள் செயல்களில், வேலைகளில், ஊழியத்தில் எல்லாவற்றிலையும் இன்னும் விசாலம் அடையும்படி ஆசீர்வதியும் சுவாமி. எல்லா காரியங்களிலும் நற்பெயரையும் கீர்த்தியும் மாத்திரம் தாரும் இயேசுவின் நாமத்தில். ஆமென். God bless you.
துக்கத்தின் நாட்கள் இன்றோடு முடிவடைகிறது என்று இயேசுவின் நாமத்தினாலே உங்களுக்கு சொல்லு. எனக்கு அருமையானவர்களே, மே மூன்றாம் தேதி நான்காம் தேதி மாலையிலே திருநெல்வேலியிலே பிரான்சிஸ் சேவியர் இன்ஜினியரிங் கல்லூரி மைதானத்திலே இயேசு அழைக்கிறார் பிரார்த்தனை திருவிழா நடைபெறப் போகிறது.
தேவன் என்னோட பேரை சொல்லணும்னு நான் வாஞ்சியா ஜெபிச்சேன்.
பத்மா, கர்த்தருடைய வல்லமை உங்கள் மீது இறங்குகிறது. இயேசுவின் தீர்க்க தரிசன ஆவி உங்கள் ஆவிக்குள் இறங்குகிறது. உங்கள் நாவிலே புது பாஷைகள் இறங்குகிறது.
தேவனுடைய ஆசீர்வாதத்தை நான் உணர்ந்தேன். நாங்கள் ஜவுளி கடை வச்சிருக்கோம். தீபாவளிக்கு முதல் நாள் மதியானம் ஒரு மணி வரைக்கும் ஒரு ரூபாய் கூட விற்கல. நான் ஜீசஸ் கால்ஸ்க்கு ஃபோன் பண்ணி நல்லா ஜெபிச்சாங்க. அதுக்கப்புறம் போன வருஷம் நாங்கள் தீபாவளி வியாபாரம் பார்த்ததை விட ரெண்டு மடங்கு அரை நாளில் தேவன் எங்களுக்கு வியாபாரத்தை ஆசீர்வாதமாக கொடுத்தார்.
இன்று முதல் தலை நிமிர்ந்து நிற்கப் போகிறீர்கள். உங்கள் குடும்பம் தலை நிமிர்ந்து நிற்கப் போகிறது. அதற்கான ஆசீர்வாதத்தை கர்த்தர் இப்பொழுது உங்கள் மீது அனுப்பி கொண்டிருக்கிறார்.
கர்த்தர் உங்கள் காயங்களை இப்பொழுது ஆற்றுகிறார். இப்பொழுது உங்களை தொட்டு சுகமாக்குகிறார்.
எல்லா செத்து போன உறுப்புகள் எல்லாம் உயிர் பெறட்டும் அப்பா. உம்முடைய ஜீவன் இறங்கட்டும் அப்பா.
இந்த கூட்டத்திற்கு இப்பொழுதே ஆயத்தமாகுங்கள். அதற்காக ஜெபம் பண்ணிக்கொள்ளுங்கள். இந்த கூட்டத்தை நடத்த நான் வாலண்டியராக இருக்க விரும்புகிறேன், ஜெப வீரராக இருக்க விரும்புகிறேன், வேனிலே ஜனங்களை கூட்டிக் கொண்டு வந்து ஆசீர்வாதத்தை பெற வைக்க விரும்புகிறேன், இன்னும் தேவைகளை சந்திக்க நான் உதவ விரும்புகிறேன், இன்னும் பாடல் பாட விரும்புகிறேன் என்றெல்லாம் சொல்லுகிறவர்கள் இந்த டெலிஃபோன் நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்க. இயேசு அழைக்கிறார் ஜெபகோபுரம் திருநெல்வேலியில் இருக்கிறது. அங்கும் நீங்கள் போய் பதிவு செய்து கொள்ளுங்கள். பாளையங்கோட்டை, திருநெல்வேலி, அதை சுற்றுப்புறம் இருக்கும் அத்தனை பட்டணங்களுக்கும் அத்தனை கிராமங்களுக்கும் ஆசீர்வாதத்தை கொடுக்கும்படியாக ரெண்டே நாள் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த நாட்களை நீங்கள் குறித்து வைத்துக் கொள்ளுங்கள். நாம் சேர்ந்து சந்தித்து இயேசுவின் பாதத்தில் ஜெபம் பண்ணி அற்புதங்களை நாம் ஜனங்களுக்கு கொண்டு வருவோம். இயேசுவை கனம் பண்ணுவோம். God bless you.